வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 20 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைக்கு நேற்றை விட நீலகிரியில் சற்று 1 டிகிரி வெப்பம் உயர்ந்திருக்கு. அதாவது -2 இருந்தது, -1 1 டிகிரி உயர்ந்திருக்கிறது. அதாவது 0 டிகிரி என்றாலே உறைபனி தான். நேற்றைக்கு ரொம்ப உறைஞ்சிருச்சு, 2 டிகிரி வரைக்கும், -2 வரைக்கும் போனது. இன்றைக்கு -1 இருக்கு. சில இடங்கள்ல 2 டிகிரி 3 டிகிரி கூட இருக்கும். மழையில ஏற்ற இறக்கம், பள்ளத்தாக்கு, உயர சிகரம் எல்லாமே வேறுபட்ட இடங்களாக இருக்கும். மழை பொழிவு எப்படி அருகருகிலே வேறுபட்டு இருக்கிறதோ அதே போலதான் நீலகிரி மாவட்டத்தில் மிகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை -1 இருக்கிறது இன்றைக்கு. ஆக இன்றைக்கும் உறைபனி கொட்டுகிறது. ஆகவே அதிகாலையில தான் அதிகமான கொட்டுகிறது. அதாவது 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும். இப்பொழுதுதான் இந்த 4 மணிக்கு பிறகுதான் இப்பொழுதுதான் அதிகமாக கொட்டுகிறதாக அறிய முடிகிறது. இப்போ இதற்காக தேயிலை தோட்டங்கள் எல்லாம் வலை விரித்து மூடி வைத்திருக்கிறார்கள். பச்சை வலை போட்டு மூடி கருகாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். முடிந்தவரை பெரிய அளவில் மூட முடியாதுன்னா கூட கொஞ்சம் ஏதோ 5 ஏக்கர் 10 ஏக்கர் இப்படி அளவுக்கு மூடப்பட்டு பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் விவசாயிகள் கவலைப்படவில்லை வேண்டியதில்லை. தேயிலை மட்டுமல்ல, அனைத்து காய்கறிகளுமே குருத்துகள் கருகுகின்றன. அப்படி இருக்கிறது, உருளைக்கிழங்கு முதல் எல்லாமே. ஆகவே இந்த நிலையில கேரட்டெல்லாம் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக கிறிஸ்துமஸோட இந்த மூடுபனி, இந்த உறைபனி நிறைவடைந்து விடும். கிறிஸ்துமஸ் வரைக்கும் தான். இன்னும் ஒரு எப்படியாவது ஒரு 4-5 நாட்கள் நாம் கடத்தியாக வேண்டும். அதற்கு பிறகு கண்டிப்பாக இந்த உறைபனி என்பது விலகி இருக்கும். அதற்கப்புறம் மழை இருக்கிறது. இடையிடையே உறைபனி வந்தாலும் 0 டிகிரி -1க்கு கீழே போகாது, 2 டிகிரிக்கு போகாது, -2க்கு கீழே போகாது என்பதை நான் தலைப்புச் செய்தியாக அறிவித்து இன்றைய வானிலை அறிக்கையை பதிவு செய்கிறேன். இலங்கையில் நேற்று முன்தினம் 37 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு இடத்துல மழை பொழிந்திருக்கு. இதனால நிலச்சரிவு ஏற்பட்டதை நாம் அறிவித்திருந்தோம். ஏற்கனவே அணைகளில் பாதியாக தண்ணீர் குறைக்கப்பட சொல்லியும், ஆனால் குறைக்கப்பட்டும் குறைக்கப்படாமலும் இருந்தது. நேற்றைக்கு எல்லா அணைகளிலும் வான்கதவுகள் திறக்கப்பட்டு வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இலங்கையில நிலச்சரிவு அச்சமும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இலங்கையில மழைப்பொழிவு இன்று விலக இருக்கிறது. இடைக்காலமாக 2 நாளைக்கு விலகும்னு சொல்ல முடியாது. ஆனால் தென் கிழக்கு பகுதியில் கொஞ்சம் கல்முனைக்கு தெற்கே கொஞ்சம் லைட்டாக இருந்துட்டு இருக்கும் இன்னைக்கு. நாளைக்கும் இன்னும் கொஞ்சம் அதை விட குறைவாக இருக்கும். அதற்கப்புறம் ஒரு நாள் 2 நாள் ஓய்ந்திருக்கும். கிறிஸ்துமஸ் முடிந்ததும் மீண்டும் இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கிறோம்.
26ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மீண்டும் மழை படிப்படியாக அதிகரிக்கும். ஒரே வழியாக கொட்டிடாது, படிப்படியாக அதிகரிக்கும். தமிழ்நாட்டுக்கும் அதே போலதான் கிறிஸ்துமஸ் வரைக்கும் இந்த குளிர் நடுங்கும் குளிர் இருக்கும். நடுங்கும் குளிர் என்ன ஒவ்வொரு இடத்திற்கும் வேற வேற விதமாக இருக்கும். அப்படி சொன்னோம்னா டீட்டெயிலாக சொன்னோம்னா ரொம்ப நேரம் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் மூடு பனியாக இருக்கும். மழையில போனீங்கன்னா அந்த பனிப்பொழிவு உறைபனியாக இருக்கும். கிழக்கே வரும்போது நீர் பனியாக இருக்கும். இன்னும் கிழக்கே வரும்பொழுது நடுங்கும் குளிர் பனியாக இருக்கும். காரணம் என்னன்னா காற்று நுழைகிற காரணத்தினால. மாலத்தீவு வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி, மாலத்தீவு மட்டுமே இல்லை, மாலத்தீவு ஒரு காற்று சுழற்சி, இலங்கைக்கு தெற்கே ஒரு காற்று சுழற்சி, அப்படி இலங்கைக்கும் சுமத்ராவுக்கும் இடையில ஒரு காற்று சுழற்சி, சுமத்ரா கிட்ட ஒரு காற்று சுழற்சி, நீண்ட சுழற்சியா நீடிக்குது. இவையெல்லாம் ஒன்றிணைந்து புதிதாக வரக்கூடிய ஒரு நிகழ்வோடு இணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வரக்கூடிய 25ஆம் தேதி உருவெடுத்து 26, 27, 28 தேதிகளில இலங்கையை நோக்கி நகர இருக்கிறது. பல்வேறு மாதிரிகள் எதுவுமே காட்டப்படலை. காட்டப்படாத போது கூட கடந்த 6/12/2025 வரைபடம் வரையப்பட்டபடியே இன்னும் மாறாமல் இருக்கிறது. அதை வேணா 6/12 இன்றைக்கு, அதாவது சுமார் 15 தினங்களுக்கு முன்பு 15வது முறையாக 16வது முறையாக திரும்ப திரும்ப அதே படத்தை தான் அனுப்பிக்கிட்டு இருக்க முடியுது. வேற புதிய படம் ஏதும் இல்லை. ஆக ஒரே படம் தான். சுமத்ரா தீவு அருகே உருவாகி இலங்கை நோக்கி நிகழ்வு வரும். அது தமிழ்நாட்டிற்கும் தென் தமிழ்நாட்டிற்கும், அதாவது இலங்கைக்கும் தென் தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து மேற்கு நோக்கி நகரும் என்பதில் மாற்றமில்லை. இது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், சென்னைக்கும் கொடுக்கும். அதாவது 26 மேகமூட்டம் வரும், 27 மேகமூட்டத்தோட தூறல் வரும், 28 லேசா நனைக்கும் மழை வரும், 29 மிதமான மழை வரும், 30, 31 கனமழை மிக கனமழையாக மாறிவிடும். 1, 2, 3, 4, 5ஆம் தேதி வரை இது நகர்ந்து உள்ளே போகும். மழைப்பொழிவு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இதுதான். அப்ப கிறிஸ்துமஸ் வரைக்கும் தான் இந்த நடுங்கும் குளிர், அதுக்கப்புறம் எல்லாமே மாறிவிடும். மேலும் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். பெரிய நாடுகளின் பட்டியலை பெரிதாக அறிவிச்சிருந்தேன். சவுதி அரேபியா மற்றும் குவைத், குவைத் சிட்டி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஜோர்டான்ல இருந்து சிரியால இருந்து அப்படியே இந்தியாவோட இமயமலை வரைக்கும் நாடுகளின் பட்டியலை ஒட்டுமொத்தமாக கொடுத்திருந்தேன். அத்தனையிலும் மழை. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானுக்கு இப்பொழுது மழை தொடங்க போகிறது. ஈரான், ஈராக்கில் வந்த மழை லைட்டா ஒரு டச்சிங்லேயே அது குவைத்து மற்றும் குவைத் சிட்டி தொடங்கி அப்படியே ஒட்டுமொத்த அந்த பஹ்ரைன், அப்படியே பார்த்தீங்கன்னா கத்தார், அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே UAE-யோட யுஏ துபாய் மற்றும் அபுதாபி எல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கு. லேசா ஒரு டச்சிங்ல இவ்வளவு வெள்ளப்பெருக்கு. ஆனால் அந்த நிகழ்வு வழித்தடம் வந்து எங்க இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அது ஈரான்ல இருந்துச்சு. ஈராக் ஈரான் வழியாக கடந்தது. அது ஓமன் வளைகுடாவில் லைட்டா டச் பண்ணி இங்கே யுஏஇக்கு கொடுத்த வெள்ளமே அவ்வளவு பெருசா இருக்கு. அப்ப நேரடியா வந்து தாக்கியிருந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கே காற்று, மழை, விமானங்கள் ரத்து, உலக நாடுகளோட மிக மையமாக இருக்கக்கூடிய விமான போக்குவரத்திற்கு ஒரு மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய ஜங்ஷனாக இருக்கக்கூடிய அந்த துபாய் மிகவும் பாதிப்படைந்திருக்கிறது. இப்படி நிலையில அடுத்தது இந்த மாத இறுதியிலையும் மேலும் ஒன்று வர இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மேலும் ஒன்று இதே போல் இந்த மாத இறுதி நாட்கள் இதே போல கிறிஸ்துமஸுக்கு பிறகு மீண்டும் ஒரு இதை விட பெரிதாக மழைப்பொழிவை கொடுக்கும். சவுதி அரேபியா முதல் இமயமலை வரைக்கும் ஒட்டுமொத்த அரபு நாடுகள் மற்றும் ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவோட பாகிஸ்தான் எல்லையோர பகுதி காஷ்மீர் தொடங்கி அருணாச்சல பிரதேசம் வரைக்கும், அதே போல டெல்லிக்கும் கூட மழைப்பொழிவை கொடுக்க போகுது. டெல்லி மற்றும் உத்தரப்பிரதேசம் பகுதி வரைக்கும் இந்த மாத இறுதி. அந்த நேரத்தில் தான் இந்த நிகழ்வு இங்கே வரப்போகுது. அந்த நேரத்தில் தான் குளிர் அலை தடைபட போகிறது. குளிர் அலை தடைபட போகிற காரணத்தினால தான் முன்னேறி ஏற போகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய குளிரை ஈர்க்கும் அமைப்பு விலகி போக போகிறது. அரபிக்கடல் வழியாக இமயமலை குளிரை ஈர்க்க போகிறது வட இந்திய குளிரலையை. ஆக வட இந்திய குளிரலை திசை மாறி இருக்கும். நமக்கு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி காற்று ஏறி வரும். இவையெல்லாம் மழைப்பொழிவிற்கு சாதகம் அமைப்பு இருக்கும். ஆனால் இதை எந்த மாதிரிகளும் காட்டலை. ஆனால் காட்டுறது என்ன சொல்லியிருக்கோம், 4 மாதிரிகள் வல்லரசுகளின் மாதிரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நிகழ்வு வருவதாக காட்டியிருக்காங்க இப்பதான். ஆனால் அந்த நிகழ்வு வந்து ஒரு பெரிய அளவில் தீவிரத்தன்மையை காட்டலை, வந்து விலகி போவதாக தான் காட்டிட்டு இருக்காங்க. வருவதாகவும் ஏறுவதாகவோ பெய்வதாகவும் காட்டலை, வந்து விலகி போவதாகவும் காட்டிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அது வந்து ஏறுவதாகவும் மழைப்பொழிவை கொடுப்பதாகவும் காட்டுதலுக்கு மாறி வரும் எல்லாமே. அப்படித்தான் நானும் சொல்றேன். இது அச்சுறுத்தலுக்காக அல்ல, நடக்கப் போவதை முன்கூட்டியே நாம் அறிவித்தால் அதற்கேற்ற நாம் வேளாண் பணிகளை செய்யலாம். வேளாண் பணிகள் மட்டுமல்ல, இலங்கைக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களுக்கு, நிலச்சரிவு அபாயம் உள்ள இடங்களுக்கு தொடர்ந்து முன்னெச்சரிக்கை தேவை. அதே போல வெள்ள ஆபத்து, சாதாரண ஒரு சிறு காற்று சுழற்சியே இலங்கைக்கு வெள்ள ஆபத்தை நேற்றைக்கு 37, முதல் ஒரு நாள் 20, அடுத்த நாள் 17 என்று 37 சென்டிமீட்டரை கொடுத்தது ஒரு இடத்துல. இந்த அடுத்தடுத்த மணி நேரங்கள், அதுவும் சொல்ல போனால் 2 நாளா பிரிக்கும் பொழுதுதான் ரெண்டா பிரிஞ்சது 20 17. ஆனா அது ரெண்டு பட்டு, அதுவும் ஒரு 24 ஹவர்ஸ்ல தான் 37 பெஞ்சிருக்கு. 24 ஹவர்ஸ்ல ரெண்டாக 2 நாளா பிரிந்தது. ஆனா 2 நாளா பிரிக்காம ஒட்டுமொத்தமா அதை பார்க்கும்போது ஒரு 24 ஹவர்ஸ்ல 37 சென்டிமீட்டர் கண்டியில பெய்திருக்கு. இப்படியெல்லாம் பெய்ததுனால தான் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, அணைகள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கு. இவையெல்லாம் ஒரு சாதாரண நிகழ்வு என்று தான் சொல்லணும். ஆனால் கடந்த நிகழ்வு போல் பெருசா ஒன்றும் இலங்கையில மிக மெல்ல நகர நிகழ்வாகவும் 4-5 நாள் கடக்க நிகழ்வெல்லாம் கிடையாது. ஆனால் நிறைய மழை தரக்கூடிய ஒரு பரப்பில் விட்டத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு மழை தரக்கூடிய நிகழ்வாகத்தான் வரப்போகிறது இந்த மாத இறுதி. அது கண்டிப்பாக இலங்கை மற்றும் தமிழ்நாடு ஊடாக அரபிக்கடல் நோக்கி நகரும். அரபிக்கடல் போய் முழுமையாக இறங்கலைன்னா கூட போகிற வழியிலேயே அது செயலிழந்து அப்படியே மழைப்பிடிப்பை கொடுத்து முற்றிலுமாக செயலிழக்கும். அரபிக்கடல் போய் கூட மீண்டும் தீவிரமடையலாம். ஆனால் அங்கே போய் மிக செயலிழந்த ஒரு நிகழ்வாக தான் போகும். அப்படித்தான் இருக்கும். ஆகவே எது எப்படியோ மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு தரப்போகிறது. சரி, எது வரைக்கும் 26 தூறல் சொல்லியிருக்கிறோம், மேகமூட்டம் 27 தூறல், 28 லேசாக நினைக்கலாம், 29 30 31 மழை நல்ல மழையாயிடும். அப்புறம் அது 5ஆம் தேதி வரை தொடரும்னு சொல்லியிருக்கிறேன். 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரை உறுதி, 5ஆம் தேதி வரை தொடரலாம். 6லிருந்து 9ஆம் தேதி வரை இடைவெளி கொடுக்கும். அதுவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோட படம் என்ன நாளைக்கு அனுப்புறேன். அதுவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 9ஆம் தேதிக்கு பிறகு நிகழ்வு சுமத்ரா தீவிலிருந்து தீவிரமடைஞ்சு அப்படியே 10ஆம் தேதிக்கு மேலே நகரத் தொடங்கி பொங்கலிலிருந்து பொங்கல் நாளில் கூட வரலாம் நிகழ்வு. ஆனால் அடுத்தடுத்த 3 நிகழ்வு இருக்குங்க. அதில் 2 நிகழ்வு தான் சொன்னோம், 3 நிகழ்வு இருக்கு. சிறு சிறு நிகழ்வு தான், பெரிய பாதிக்கும் மழை இல்லை. ஒவ்வொரு நிகழ்வும் 2 நாள் மழை பொழிவை கொடுக்கும். இப்போ வந்துட்டு போணுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த 16 17ஆம் தேதி மழைப்பிடிப்பை கொடுப்பதற்காக 2 நாள் வந்துச்சு பாருங்க. அதே மாதிரி நிகழ்வு 3 நிகழ்வு, சிறு சிறு நிகழ்வு. ஆக 16 17ஆம் தேதி கொடுத்துட்டு இப்போ இலங்கைக்கு 37 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்தது போல வந்த நிகழ்வு தான் இது. அப்போதான் கடலூர்ல மழைப்பொழிவை கொடுத்துச்சு, ராமேஸ்வரத்துலலாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துச்சு, உடுமலைப்பேட்டையில் கூட 2-3 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை உள்ளேயும் போய் கொடுத்துச்சு. அப்போ கூட கடுமையான பனி இருக்கு, பனி இருக்கு, மழை வராது, கடுமையா நடுக்குது, குளிர்காலமே தொடங்கிடுச்சு, வெட வெட நடுக்கல், எவ்வளவு நடுக்கல். அப்பையும் இந்த -1 டிகிரி போணுச்சு நீலகிரியில. அதெல்லாம் நினைவுபடுத்தணும். பனி வந்தாலும் மழை வரும், மழையும் பனிக்கும் தொடர்பு உண்டு. பனி விலகி மழை வரும், மழை விலகி பனி வரும், மாறி மாறி நடக்குன்னு தான் இந்த ஆண்டோட நீண்ட கால வானிலை அறிக்கையும் சொன்னேன். ஆக பனி வந்து விட்டது, மழை வராது என்று நினைக்க வேண்டாம். இப்பொழுது இருக்கக்கூடிய குளிர் கூட கிறிஸ்துமஸ் வரைக்கும் தான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் மழை வந்துடும். மழை வந்து மீண்டும் 5ஆம் தேதி வரை கொடுத்துட்டு மீண்டும் பனி வரும், மீண்டும் குளிர் வரும். எப்பன்னா 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும். 9ஆம் தேதியிலிருந்து மீண்டும் இந்த 16ஆம் தேதி 17ஆம் தேதி மழைப்பிடிப்பை கொடுத்தது போல 2 நாள் மழைப்பிடிப்பை அந்த 10 11 12 தேதியில கொடுக்கும். 13 14 பொங்கல் நேரத்தில் கூட கொஞ்சம் இடைவெளி கொடுக்கலாம், அல்லது பொங்கல் நேரத்துக்கு கூட லேட்டாக வந்துச்சுன்னா பொங்கல் நாளில் கூட வரலாம். அது 2 நாள் இருக்கு மழை அந்த நாளில். மீண்டும் பொங்கல் முடிஞ்சு அடுத்த 2 நாள் 3 நாள் மழைப்பொழிவை கொடுக்கும். மீண்டும் 2 நாள் இடைவெளி கொடுக்கும். மீண்டும் பொங்கல் முடிஞ்சு 2 நாள் 3 நாள் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படியே தான் ஜனவரி 25ஆம் தேதி வரை கடக்க போகிறது. ஆக 10லிருந்து 25 வரை 3 சிறு நிகழ்வுகள் இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு தர இருக்கிறது உள்ளே போய். அப்போ அதெல்லாம் என்ன செய்யும்? 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கும். கடலோரத்தில் 10 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கும் பல இடங்களில். அப்படிப்பட்ட நிகழ்வு பொங்கல் நிகழ்வு. ஆனால் அதற்கு முன் இப்போ இந்த மாத இறுதி நிகழ்வு வலுவானது.
நிறைய நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது என்பதையும், இலங்கைக்கு தொடர்ந்து முன்னெச்சரிக்கை தேவை என்பதையும், வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஜனவரி இறுதி வரை முன்னெச்சரிக்கை தொடரட்டும் என்பதையும், தெற்கு மாகாணங்களுக்கு பிப்ரவரி 15 வரை முன்னெச்சரிக்கை தொடர வேண்டும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மீண்டும் சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகளுக்கும் இமயமலை வரை உள்ள பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வரை உள்ள நாடுகள், டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களுக்கு இந்த மாத இறுதியில் மழைப்பொழிவும் இமயமலையில் பனிச்சரிவையும் ஏற்படுத்தும். இராணுவ வீரர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த மாத கிறிஸ்துமஸுக்கு பிறகு பனிச்சரிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. இமயமலையில் பனி புயலாக வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மழை பொழியும் பொழுது உருகும் பனி, சரியும் பனி, உருகி அதாவது பாறையாக இருப்பது சரிய வாய்ப்பு இருக்கிறது. முன்னெச்சரிக்கை ராணுவ வீரர்கள் கண்டிப்பாக தேவை இந்த மாத இறுதி நாட்களிலே. அதே போல டெல்லி மாசுவை குறைக்கும் அளவிற்கு மழை இருக்கிறது. அது ஒரு மகிழ்ச்சியான தகவல். ஆனால் மாசு வந்து இடைக்காலம் தான், மாசு இருந்துகிட்டு இருக்கும். மாசு மழையால் தரைக்கு கரைஞ்சி தரைக்கு வந்துடும். அதாவது காற்று மாசு நில மாசா மாறிடும், அவ்வளவுதான். ஆனால் மாசு இந்த மழை போனோன்னா மீண்டும் இருந்துட்டே இருக்கும். மே மாசம் வரைக்கும் டெல்லிக்கு மாசு இந்த வருஷம் இருக்கும். கண்டிப்பா ஏப்ரல் மாசம் இறுதி வரைக்கும் டெல்லி மாசு குறையாது, டெல்லி மாசு குறையாது. ஆகவே ஏப்ரல் மாதம் வரைக்கும் டெல்லி மாசு இதே அளவில் இருக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.